DD Returns பட பத்திரிகையாளர் சந்திப்பில் நடிகர் சந்தானம், உதயநிதி அழைத்தால் எனக்கு சில விஷயங்கள் செட்டானால் தேர்தலில் அவருக்காக பிரச்சாரம் செய்வேன் என்று மனம் திறந்துள்ளார். DD Returns படத்தின் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு சென்னை பிரசாத் லேபில் நடைபெற்றது. இதில் ஆர்யா, சந்தானம் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய சந்தானம், கோவிந்தா கோவிந்தா பாடல் விவகாரம் குறித்து பேசுகையில் தான் பெருமாள் பக்தன் என்றும் முதல் பாடல் கடவுள் பாடல் வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை வைத்ததாகவும் தெளிவுபடுத்தினார்.
நட்பு ரீதியாக சில விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் பண்ண முடியும், இதெல்லாம் பண்ண முடியாது. இப்போ நான் சிம்பு சார் எஸ்டிஆரில் என்ன கூப்பிட்டாலும் இப்போ அவர் வந்து சந்தானத்துக்கு கம்ஃபர்டபுளாக என்ன comedy பண்ண முடியும், அவருக்கு என்ன செய்ய முடியும் கேரக்டரா அப்படின்ற அந்த ஃப்ரீடம் எனக்கு கொடுத்துருக்காரு. அதையே பழசு அதையே பண்ணணும் அப்படின்னு அவர் என்னை ஃபோர்ஸ் பண்ணல, இல்லை அந்த மாதிரி ஒன்று சொல்லலை. அது மாதிரி உதய் சார் கூப்பிட்டாலும் அதுக்குன்னு சில எனக்கு இந்த கம்ஃபர்டபுள் ஓகே, இதை நான் பண்ண முடியும், நான் வந்து சொல்ல முடியும், இதெல்லாம் எனக்கு ஓகேனா நான் நிச்சயமாக போய் பண்ணுவேன்.
டோவினோ தாமஸ் நடிப்புல உருவாகியிருக்க நரிவேட்டை திரைப்படம் தமிழ்லையும் மலையாளத்திலையும் பிரம்மாண்டமா வெளியாக போகுது. உண்மை சம்பவங்களை அடிப்படையா கொண்டு தயாராகி இருக்க நரிவேட்டை மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. விறுவிறுப்பான கதையம்சம் கொண்ட இந்த படத்தோட டியூரேஷன் 132 நிமிடங்கள். மே 23ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போற நிலையில ரசிகர்கள் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க.